Jana Nayagan vs Parasakthi இந்த கிளாஸ் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா எஸ், ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா நடக்குங்க. அதாவது ஒரு இது முதல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இது ஒரு கிளாஸே கிடையாது, ஜனநாயகன் ரிலீஸ் ஆகி அஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் பராசக்தி ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா சேம் டேட் ரிலீஸ் ஆகிறது பார்த்தீங்கன்னா கிளாஸ் கிடையாதுங்க. அதாவது ஒரு படத்தையும் இன்னொரு படத்தையும் கம்பேர் பண்ணி பேசுகிறது, இந்த எது கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அதிகமாக வருது, எது ரிவ்யூ வருது, இன்டேரக்டாக பார்த்தீங்கன்னா கிளாஸ் வருதும் கிளாஸ் தான். அதாவது லியோ வர்சஸ் ஜெயிலர் அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஒரே நாள்லாம் ரிலீஸ் ஆகலை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு படத்தில் எந்த படம் நல்லா இருக்குது, எந்த படம் கலெக்ஷன் அதிகமாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் விட்டாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் தான். சரி ஓகே, இந்த கிளாஸ் நடந்தால் என்ன ஆகும், ஜனநாயகனுக்கு நல்லதா இல்லை பராசக்தி நல்லதான்னு பார்த்தா ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஜனநாயகனுக்கு தாங்க நல்லது. ஏன்னா பராசக்தி பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் மாதிரி படத்தோட கிளாஸ் விட்றப்போ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதோட கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பலமாக அடி வாங்கும். ஏன்னா இந்த சைடு பார்த்தா ஜனநாயகன் படத்து மேலே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ், ப்ளஸ் இதான் பார்த்தீங்கன்னா விஜயோட லாஸ்ட் படம் வேறு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பொங்கல் லீவு வேறு. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஜனநாயகனுக்கு தான் பார்த்தீங்கன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் கொடுப்பாங்க. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு படம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்ட் பண்ண போகுதுங்க. அதாவது என்னென்னா நான் தமிழ் சினிமா இது வரைக்கும் ரிலீஸ் ஆன படத்துலேயே பார்த்தீங்கன்னா அதிகமாக கிளாஸ் விட்டு அதிகமான கலெக்ஷன் கொடுத்த ரெக்கார்டை இது பண்ண போகுது. அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் சினிமாவில் அதிகமான கலெக்ஷன் கொடுத்த கிளாஸ்ன்னு பார்த்தோம்னா செகண்ட் பிளேஸ் இருக்கிறது பேட்டை வர்சஸ் விஸ்வாசம். இந்த ரெண்டு படமும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நானூறு கோடிக்கு அதிகமான கலெக்ஷனை பார்த்தீங்கன்னா கொடுத்துச்சு. ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது வாரிசு வர்சஸ் துணிவு. இந்த ரெண்டு படம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடிக்கு அதிகமான கலெக்ஷனை கொடுத்துச்சு. ஸோ இப்போ இந்த ரெண்டு இந்த கிளாஸ் நடந்துச்சுன்னு வைங்களேன், குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பதுலேருந்து எண்ணூறு கோடி கலெக்ஷனை பார்த்தீங்கன்னா ரெண்டு படம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துரும். ஸோ ரெண்டு படத்துக்குமே பாசிட்டிவ் ரிவ்யூ வந்துச்சுன்னா ஆயிரம் கோடி கலெக்ஷனை கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு படம் சேர்ந்து கூட கொடுக்குங்க. ஸோ இந்த ரெண்டு படத்துக்கான ப்ரொமோஷன் எடுத்துக்கிட்டோம்னா ஜனநாயகன் படம் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா பெருசாக ப்ரொமோஷன் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணல. ஜஸ்ட் ஃபஸ்ட் சிங்கிள் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா பராசக்தி பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் அப்டேட்ஸ், ரெகுலர் பார்த்தீங்கன்னா character posters, release date, first single சாங்னு கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஃபைனலாக இந்த கிளாஸ் நடந்தால் பார்த்தீங்கன்னா பராசக்தி படத்துக்கு சூ டோட்டலாக நல்லதே இல்லைன்னு தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா என்ன தான் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அமரன்னு ஒரு படத்தில் முந்நூற்றி நாற்பது கோடி கலெக்ஷன் கொடுத்துருந்தோம். அதுக்கடுத்து ரிலீஸ் ஆன மதராசி பார்த்தீங்கன்னா நூறு கோடி கலெக்ஷனோடவே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரகிள் பண்ணுச்சு. ஸோ அப்படி இருக்கிறப்போ தளபதி விஜய் மாதிரியான பட படத்தோட பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் கிளாஸ் விட்றது பார்த்தீங்கன்னா நல்லாவே இல்லைங்க. ஸோ ஃபைனலாக இந்த கிளாஸை பற்றின உங்கள் ஒப்பீனியனை பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.